தமிழக முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணா பொங்கல் நாளில் யாருக்கு கடிதம் எழுதினார்? தம்பிக்கு. புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இழையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி என்ற வரிகள் இடம்பெற்ற கடிதம் எது? அண்ணாவின் கடிதம் தம்பிக்கு. பெரு வெற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய் என்று அறிஞர் அண்ணா யாருக்கு கடிதம் எழுதினார்? தம்பிக்கு. பொங்கற் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விடத்தான் செய்கிறது என எழுதியவர் யார்? அறிஞர் அண்ணா. எந்த நாளில் மட்டுமே உழைப்பின் பெருமையை உணர்ந்து உரையாடி மகிழ்ந்திட வாய்ப்பு கிடைக்கிறது என்று அண்ணா கூறுகிறார்? பொங்கல். நலிந்தோரும் கூட இந்நாளில் புது தெம்பு வர காண்கின்றனர். இந்நாளில் மட்டுமே உழைப்பின் பெருமையை உணர்ந்து உரையாடி மகிழ்ந்திட வாய்ப்பு கிடைக்கின்றது. இந்நாளே அந்நாளில் தமிழர் வாழ்ந்த நேர்த்தி பற்றிய நினைவு எழுகிறது என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. தாயும் சேயும் கொஞ்சி மகிழ்வது போல நிலமடந்தையும் தன் மக்களுக்கு வளம் அளிக்கும் முன்பு விளையாட்டு காட்டுவாள். உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்புடன் நிலமடந்தை ஆணையிடுகிறாள் என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. தமிழர் திருநாளாம் தை முதல் நாளாம் அமுதென இனிக்கும் பொங்கல் திருநாள், உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள், சளைப்பில்லா முயற்சி தரும் பயன் பெற்று புதுமை இன்பம் பூணும் நன்னாள் என்று யார் முழங்குவதாக அண்ணா கூறுகிறார்? முடியரசன். பொங்குக இன்பம், பொங்குக புதுமை, பொங்குக பொலிவு, வளம் பெருகிடுக, வாழ்வு சிறந்திடுக, வாய்வு சிறந்திடுக, வாழ்க தமிழ், வாழ்க தமிழகம் என்று தம்பிகளுக்கு பொங்கல் வாழ்த்து கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. பொங்கல் திருநாள் அன்று எந்த இதழ் மூலம் அண்ணா கருத்து விருந்து அளித்துள்ளார்? காஞ்சி இதழ். அறிஞர் அண்ணா அவர்கள் காஞ்சி இதழ் மூலம் பொங்கல் கருத்து விருந்து படைத்த நாள் எது? பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. கடித இலக்கியத்தை வளர்த்தவர்களில் யாருக்கு பெரும் பங்கு உண்டு? அறிஞர் அண்ணாவிற்கு பெரும் பங்கு உண்டு. யாருடைய கடிதத்தில் தமிழ், தமிழர், தமிழ் பண்பாடு, தமிழர் தாழ்வும் உயர்வும், தமிழர் செய்ய வேண்டியது போன்ற கருத்துக்கள் மிளிர்கின்றன? அறிஞர் அண்ணா.
அறிஞர் அண்ணா எந்த இதழ்கள் மூலம் கடிதங்கள் எழுதினார்? திராவிட நாடு, காஞ்சி. பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று என்ற கூற்று யாருடையது? அறிஞர் அண்ணா. திராவிட நாடு என்ற இதழை அறிஞர் அண்ணா எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கினார். ஹோம்லேண்ட் என்ற ஆங்கில வார இதழை அறிஞர் அண்ணா எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கினார். காஞ்சி என்ற வார இதழை அறிஞர் அண்ணா எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கினார். அண்ணா வெளிப்படுத்திய கோட்பாடு எது? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அறிஞர் அண்ணா எந்த இதழில் துணை ஆசிரியராக பணிபுரிந்தார்? குடியரசு. அறிஞர் அண்ணா எந்த இதழில் ஆசிரியராக பணிபுரிந்தார்? விடுதலை. குடியரசு மற்றும் விடுதலை என்ற இதழை தொடங்கியவர் தந்தை பெரியார். அறிஞர் அண்ணா எப்போது பிறந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினைந்து. அறிஞர் அண்ணா எப்போது மறைந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்று. நடுவண் அரசு அண்ணாவின் நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி ஒன்பது. tamil nadu அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கிய ஆண்டு எது? இரண்டாயிரத்தி பத்து. தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னான்சா என பாராட்டப்பட்டவர் யார்? அறிஞர் அண்ணா. திரையுலக அகத்தியர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? அறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது? கலிங்கத்து பரணி. அறிஞர் அண்ணா தலைமையில் இரண்டாவது உலக தமிழர் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மூன்று. இந்த மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.